மொர்தெகாய்க்கு ஆமான் நாள் குறிக்கிறான். ஆதார் மாதம் பனிரெண்டாம் தேதி தானே அவன் குறித்த நாள். பதிமூன்றாம் தேதி, பனிரெண்டாம் மாதம், பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி, ஒரே நாள்ல. ஆமென். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்டதும் யூதர்களுக்கெல்லாம் கலக்கம். சூசான் நகரமே கலங்கிட்டு நாள் நெருங்கிட்டே இருக்கு. அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு பிளான் போடுறான். என்ன பிளான்? நாளைக்கு இந்த மொர்தெகாயை தூக்கில போடணும், நாளைக்கு. ஆமா, இந்த சத்துருவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு திருப்தியே வராது. இன்னும் கஷ்டப்படுத்தணும். ஏன்னா அவன் பார்வையில ரெட்டுடுத்தி அழு யாரு மொர்தெகாய் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு எஸ்தர் பார்வைக்கு தெரியுது. ஆனா மொர்தெகாய்க்கு இன்னும் திமிரு அடுங்கலைன்னா யார் பார்வைக்கு தெரியுது? ஆமான், கர்த்தர் அப்படிதான் வைப்பார். அப்ப உன்கிட்ட ஒண்ணு இல்லைனாலும் சத்துருக்கு ஒன்ன பார்த்தா பொறாமையா இருந்துட்டு தான் இருக்கும். என் ஆண்டவர் யாருக்கு முன்னாடியும் ஒண்ணு இல்லாதவனா நம்மளை வைக்கவே மாட்டார். அதனாலதான் நமக்கு நிறைய சலுகைகளே கிடைக்கல. ஆமே, சிலர் ஒண்ணு அது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க பேரே மாத்தாம இருக்கிறோம். ஆமே, ராஜாக்களும் ஆனா வீட்டுல கஞ்சி இருக்காது. ஆனா ஆண்டவர் அப்படிதான் வச்சிருப்பார் நம்மள. ஆமென். என் ஜனங்கள் ஒரு போதும் என்ன அப்ப நல்லா தான் வச்சிருக்கிறார். ஏங்க, யார் யாரெல்லாமோ பெரிய பெரிய ஹை எண்ட் கார்ல போவாங்க. நீங்க செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி பாருங்க, இருக்குல்ல, இருக்கும்ல. ஏன்னா நமக்கு நன்மை எங்க இருந்து வருது தெரியுமா? ஹல்லேலூயா. நமக்கு நன்மை எங்க இருந்து வருது? துன்மார்க்கருடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவங்கள்ட்ட கொஞ்சம் இருந்தாலே எல்லாமே நடந்துரும். அஞ்சு அப்பம் இருந்தாலே எல்லாம் அஞ்சாயிரம் பேரை சாப்பிட வச்சிருவாங்க. அப்படி ஏதோ ஒண்ணு அதுக்குள்ள இருக்கிறது, ஏதோ ஒண்ணு அதுக்கு அவருடைய ரகசிய செயல் அது. ஒண்ணுமே இல்லாம இத்தனை வருஷம் கர்த்தர் உங்களை உங்க குடும்பத்தை நடத்தி வந்தார் அல்லவா? மலைகள் விலகினது நடத்தினார் அல்லவா? பர்வதங்கள் நிலை பெயர்ந்தது நடத்தினார் அல்லவா? கிருபையை விலக்கல்லையே. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார்.
ஹல்லேலூயா. அப்பா நீங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம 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 இப்படி பார்க்க விடாதபடிக்கு நிறைய செதில்கள் நம் கண்களை அடைத்திருக்கிறது. ஆமே, அவரை அறிகிற அறிவில் இந்த செதில்கள் எல்லாம் கீழே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விழுவதாக, கண்கள் திறக்கப்படுவதாக. ஊடா ராமா காலா பாஷா ராமா. அவர் என்ன கைவிடல, அவர் என்ன கைவிடல, அவர் என்னை விட்டு விடல, அவர் என்னை விட்டு விடல, தள்ளல. அவர் தள்ளாமலே என்னை தள்ளாமலே தாங்கி. Glory Jesus, ஆமென். தாங்கின. பிரியமானவர்களே, கடந்த வாரத்துல கடந்த வாரத்துல ஒரு சகோதரர் நைட்டு ஃபோன் பண்றார். என்ன பண்ண தெரியல பாஸ்டர், இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அப்படி ஃபோன் பண்ணி ஸ்டார்ட் பண்றார். நான் அமைதி அப்படி கேட்டே இருக்கேன். அடுத்து சொல்றார், பாஸ்டர் போன வாரம் நடந்த ஒரு அதிசயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி ஆண்டவர் செஞ்சாங்க சொல்லிட்டு கடைசியில் அவர் அமைதியாயிட்டு, நான் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணது என் பிரச்சனையை சொல்றதுக்கு, ஆனால் இவ்வளோ நேரம் ஆண்டவர் நடத்துனதை சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்க, இனி நான் பிரச்சனையை சொன்னா நல்லா இருக்காது, நான் ஃபோனை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. நீங்க புலம்புறதுக்கு வாயை திறந்தா கூட அதை துதியாய் மாற்ற பண்ணுகிறவர். எத்தனை பேர் எத்தனை பேர் ஆண்டவரே நான் புலம்ப வாயை திறந்தா கூட துதிக்கதான் செய்யணும்ப்பா. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் செய்வாருங்க, நன்மை முளைக்கும். இந்த வார்த்தையை ரேமாவா எடுத்துக்கோங்க, நன்மை முளைக்கும். நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? வந்து பாரு, யார் நிக்கிறா பாரு, யார் நிக்கிறா பாரு, நன்மை முளைக்கும். நாசரேத்திலிருந்து நன்மையா? வந்து பாரு. நீ நாசரேத்திலிருந்து நன்மை வருமானு தானே எல்லாரும் கேட்கறீங்க. அவர் இனி நசரேன் என்றே அழைக்கப்படுவார். நாசரேத் ஊர்ல உள்ளவர்னே அழைக்கப்படுவார். யார் வந்திருக்கிற பாரு. ஐயோ, இவர் வந்துட்டாரா? ஆமென். அப்ப நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாமே மாறும்பா. நீங்க வந்தா சால்வ் ஆயிரும். பிரச்சனை படகு மூழ்கிற நிலைமை இருக்கா? ஆமே, அப்ப வந்துருங்க ஆண்டவரே, நீங்க வந்துருங்கப்பா, நீங்க வாங்கப்பா. கைகளை உயர்த்தி ஆண்டவரே நீங்க வேகமா வருவேன்னு சொன்னீங்க. ஆமென். உங்க வேகமான கிரியை தான்ப்பா இன்னைக்கு இந்த தீபம் அணையாம இருக்கிறது. இன்னைக்கு இந்த தீபம் அணையாம இருக்கிறது.
மொர்தெகாய்க்கு நாளைக்கு அப்படின்னா மனைவி தான் ஆலோசனை கொடுக்குற, நாளைக்கு போய் கேளுங்க, அவன் அவன் கதையை முடிச்சிருவோம். இப்போ பாருங்க, ஏற்கனவே ஆதார் மா இன்னும் பன்னிரெண்டாம் மாதம் பதிமூணாம் தேதி குறிச்சாச்சு. ஆனா அவன் ஷார்ட் பீரியடு தான் இருக்கு இந்த இவங்களுக்கு. ஏன்னா அப்படி நாட்கள் குறித்து அந்த கொஞ்ச நாட்கள் வாழ்றது கூட ஆமானால தாங்க முடியல. நீங்க ஒரு நாள் வாழ்றதே சத்துருவுக்கு தலையில இடியே இறக்குறது மாதிரி. அது உங்களுக்கு தெரியாது. ஆமென். எஸ்தர் புது புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து விடுறாங்க, வேண்டாம். அவர் சாம்பல்ல தான் உட்கார்றார், ரெட்டு உடுத்தி கொண்டு உட்கார்றார், சாப்பிடல, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே இருக்கிறார். ஆனாலும் பாரு, அவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. உங்களை பார்த்தாலே சில அசீரியன் வந்து முகாந்திரம் இல்லாமல் பகைப்பான். நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளத்துல இது ஒன்று. ஆமென். நாளைக்கு ஓகே, நாளைக்கு தூக்கு மரத்தை ரெடி பண்ணியாச்சு. அவனுக்கு தெரியல பாவம். ஆமென். இந்த தூக்கு மரம் நமக்கான தூக்கு மரம்னா அதுல தொங்குனதுமே கீழே விழுறது மாதிரி செட் பண்ணியிருப்பான். ஆமென். இது மொர்தெகாய்க்கு நல்லா பார்த்து ஒரு செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு நேர ராஜா கிட்ட போறான். நாளைக்கு தூக்கு மரம், இன்னைக்கு ராஜாக்கு தூக்கம் போச்சு. தூக்கு மரத்துல மொர்தெகாய தூக்கணும்னு நினைச்சான், ஆண்டவர் ராஜாக்கு தூக்கத்தையே தூக்கிட்டார். ஹல்லேலூயா. சிலருக்கு தூக்கம் வரலன்னா தான் பைபிள் படிப்பாங்க. அதுவரை திறக்காத அந்த அவருடைய டைரி டைரி எடுத்துட்டு வா. ஏன்னா சிலருக்கு பைபிள் படிச்ச உடனே தூக்கம். ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். என்ன அற்புதம்? நான் பைபிளை திறப்பேன் பாருங்க, உடனே கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு. ஆமென். ராஜா வாசிக்க வைக்கிறார். வாசிக்கும் போது கரெக்டா அந்த அந்த ஒரு பேப்பர்ல வாசித்தது ஒரு புக்கு. அப்ப எந்த பேஜ்னாலும் வாசிக்கலாம். கரெக்டா மொர்தெகாயை பத்தி எழுதப்பட்ட பேஜ் ஓபன் ஆகுது. புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் அதிகாரம் உள்ளவர் வருவார், வருவார், வருவார். நான் மிகவும் அழுதேன். இந்த புஸ்தகத்தை வாங்கவும் இதன் முத்திரை உடைக்கவும் ஒருவரும் இல்லையேன்னு அழுத போது நீ ஏன் அழுற? யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும் போது இன்னைக்கு உங்களை பற்றி எழுதின புத்தகத்துல அந்த பேஜ் அப்படி ஓபன் ஆகுது வைங்களேன். ஓ க்ளோரி. முதல்ல அதை விடுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? என் அவயவங்களில் ஒன்றாக உருவாகும் முன்னமே கர்த்தர் எழுதி வைத்திருப்பார்னா என் வாழ்க்கையில எத்தனை நன்மை முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னைக்கு முளைக்கும்னு எழுதி வச்சிருக்கிறார், என்னுடைய நாளை என்னவென்று. எத்தனை பேர் நம்புறீங்க? நாளைக்கு தலை போற பிரச்சனையா இன்னைக்கு ராஜ சமூகத்துல புத்தகம் திறக்கப்படும், உங்க பேசி வாசிக்கப்படும். ஹல்லேலூயா. ராஜா ரீட் பண்ணி முடிச்சதும் வாசல்ல யார் நிக்கிறா? ஆமா நிக்கிறோம். என்ன டைமிங் பாருங்க. அவன் நைட்டே வரான், அவனுக்கு தூக்கம் போச்சு. நம்மளை தூக்குறது வரைக்கும் சத்துருக்கு தூக்கமே கிடையாது. அவருக்கு தெரியுங்க. நம்ம வந்து வசனத்தை வச்சு ஆண்டவரே நம்ம பண்ணின ஆண்டவரே நம்ம வச்சுட்டு இருக்கீங்க நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க. இரு, தெரியும் தெரியும். ஆமென். அப்பா இப்படி ஓபன் பண்ணா முடிஞ்சு புக். ஒரு ராஜா மொர்தெகாய் குறித்து தன் கைப்பட எழுதி வைத்திருக்கிற புத்தகத்தை ஓபன் பண்ணதும் ஒருத்தன் சரித்திரம் சேஞ்ச் ஆகும்னா ராஜாதி ராஜா. நான் இதை நம்புறேன்னு சொல்றவங்க மட்டும் சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை நம்புறேன், நான் நம்புறேன். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கும். ஆமென். சொன்னதை செய்து முடிப்பீர் நீர். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் குளோரி, என் கையை கொண்டு, என் கையை கொண்டு மறவாமல் நினைப்பவரே, மறவாமல் நினை ஏசையா. ஆமென். மறவ ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஒருத்தங்க ஒருத்தங்க ஆப்ரேஷன் சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வீட்டார் டாக்டர் சொல்கிறாங்க ஒரு மூணு லட்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு. இவங்க தேடுறாங்க தேடுறாங்க, இவங்க பார்க்குறாங்க, பணத்துக்காக அங்கேயே பார்க்குறாங்க, பணம் கிடைக்கல. அதுக்குள்ளே திடீர்னு ஒரு நியூஸ் வருது, இல்லை இனி நோ யூஸ், எல்லா ஹோப்பும் போயிட்டு போயிட்டாங்க, அவங்க இப்படி இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து அடுத்த நாள் ஒருத்தர் கொண்டு வந்து இவர் கையில் இந்தாங்க நீங்கள் கேட்ட மூணு லட்சம் அப்படி கொடுக்கறதுனால ஏதாவது யூஸ் இருக்கா? இல்லையே, இல்லையே. கோவிட் டைமில் நார்த் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில், நார்த் இந்தியாவில் தான் நினைக்கிறேன், எந் எங்கேயுமே அட்மிஷன் இல்லை, எல்லா ஹாஸ்பிட்டலும் ஃபுல் ஆயிட்டு. ஒரு மகன் தகப்பன் சீரியஸாக ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு இடம் இல்லை, கையில் பணத்தோடு நிற்கிறார், இடம் இல்லை. அந்த ஆம்புலன்ஸில் வச்சு அவர் மறித்துட்டார். அந்த பணத்தை அங்கே தூக்கி எறிஞ்சான். என் ஆண்டவர் யார் தெரியுமாங்க? சமயம் தாண்டி செய்கிற சகாயர் அல்ல, சமயத்துக்கு ஏற்ற சகாயர். அவருக்கு தெரியும் எப்ப செய்யணும்னு, எப்ப தெரியும் அவருக்கு தெரியும். என் ஆண்டவர் என் வாழ்க்கையில புல் முளைக்கல, நீங்க அங்க ஒண்ணுமே செய்யலையா, இங்க எல்லாம் ரெடியா இருக்குப்பா, அங்க சில பிரச்சனை இருக்கு, நான் என் பட்டயத்தால அந்த வேலையை முடிச்சிட்டு ஆயத்தம் பண்ணின மழைய நல்ல கரங்களை சட்டி. ஆமே. இந்த மொர்தெகாய் இந்த செய்தி கேள்விப்பட்டதுமே என்ன பண்ணார் தெரியுமா? எஸ்தர் நாலாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது எஸ்தரின் தாதிமார்களும் அவளுடைய பிரதானிகளும் போய் அதை அவளுக்கு அறிவித்தார்கள்.
அதனுடைய ஒன்றாவது வசனத்துல
நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து
மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து போச்சு, சமாதானம் போச்சு என் லைஃப்ல, சந்தோஷம் போச்சு என் லைஃப்ல, சுகம் போச்சு, ஆரோக்கியம் போச்சு, எல்லாம்.
கிழித்து
ஒரு ஒரு வஸ்திரத்தை கிழிச்சிட்டா அதுக்கப்புறம் எதுக்கா யூஸ் ஆகுமா? ம் அழுக்கு துடைக்க தான் யூஸ் ஆகும். அப்போ லைஃப் ஒரு சில லைஃப்ல வந்து சில இன்சிடென்ட் நடக்கும்போது அவங்க லைஃப்ல எல்லாமே அவுட் ஆனது போல, எல்லாமே எல்லாமே.
அது எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆயிரும். வெரி நெக்ஸ்ட் டேல இருந்து சில இடத்துல எல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கும். சில இடத்துல எல்லாம் சில பிள்ளைங்க மட்டும் இருப்பாங்க, பெற்றோர் இருக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு பெரிய நேத்து வரை அந்த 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 எண்ணமே வராது. இன்னிலிருந்து பெரிய கொஸ்டின் வரும், இந்த பிள்ளை யாருன்னு வளர்க்க போறா. வெரி நெக்ஸ்ட் டே அல்லது அடுத்த மூமெண்டே வந்து டோட்டலா எல்லாமே சேஞ்ச். இந்த செய்தி கேள்விப்பட்டதும் வஸ்திரத்தை கழட்டி வைத்தான் என்றல்ல, அவன் கிழித்தான். அவன் லைஃப்ல எல்லாம் போச்சு, எல்லாமே போச்சு. ரெட்டுடுத்தி கொண்டு இந்த நியூஸ் கேள்விப்படுறா. யார் கேள்விப்படுறா தெரியுமா? எஸ்தர் கேள்விப்படுறா. எஸ்தர் இந்த பிரச்சனையை மாத்த ஸ்டெப் எடுக்கல, இவன் ட்ரெஸ்ஸை மாத்த தான் ஸ்டெப் எடுத்தான். சி, நம்முடைய அந்த அந்த டைம் இப்போ நீ ஒண்ணு சாப்பிட்டு பாருங்க, சில சில துக்க வீட்டுல எல்லாம் பாருங்க, வேதனையில் அழுதுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் என்ன ஸ்டெப் எடுப்பாங்க தெரியுமா? மேக்சிமம் ஏதாவது சாப்பிட்டீங்களா? இல்ல இல்ல ஓடி போய் வாங்கிட்டு அந்த ஒரு நேரத்துக்கு ஸ்டெப் எடுப்பாங்க. ஏதாவது ஒரு டீயாவது குடிங்க. பிரச்சனை மாறதுக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு யாருமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இந்த எஸ்தர் அப்படிதான், ஐயா ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருங்க இருக்கிறீங்க, இத இத இல்ல இல்ல அவர் வேண்டான்னாரு. அவன் ஏற்றுக்கொள்ளல. இந்த நேரம் பசி போக, இந்த பண்ணை சாப்பிட்டா என் பிரச்சனை போகாது, பசி போகும், என் பிரச்சனை மாறாது. இனி நான் அழுதுட்டு தான் இருக்க போறேன். அழுதுட்டே இருக்கிறான். ஏன்னா அந்த வஸ்திரம் வஸ்திரத்தை கழட்டி வச்சா உடனே போட்டுடலாம், கிழித்தான். அநேகர் லைஃப்ல நடக்கிற அநேக காரியங்கள்னால சுகம் போச்சு, சந்தோஷம் போச்சு, வீட்டுல கேட்டுக்கொண்டிருந்த ஆர்ப்பரிப்பு போச்சு, எல்லாமே போச்சு. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறார். ஆமென். இந்த மொர்தெகாய்க்கு தெரியும், எனக்கு சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார். நாட்கள் சென்றது, நமக்கு இந்த சம்பவம் நன்றாய் தெரியும். எனவே நான் அதை ரொம்ப டீட்டெயிலா பேசல. அந்த நாள் நெருங்க நெருங்க எல்லாம் காரியம் மாறுதலாய் முடியுது. ஆரம்பத்துல ஆமான் என்ன சொன்னாலும் ராஜாவுக்கு பிடிக்கும், ராமனை ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நாள் போக போக ஆமான ராஜாவுக்கு பிடிக்காமலே ஆண்டவர் ஆக்கிட்டார். ஒருத்தங்களை நமக்கு ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன், அவங்க என்ன சொன்னாலும் நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். அதனாலதான் இந்த ராஜா என்ன பண்ணுவார் தெரியுமா? முத்திர மோதிரத்தை கழுத்தி கொடுத்துட்டு உன இஷ்டப்படி செய்ப்பா அப்படி. ஏன்னா அவ்வளவு பிடிக்கும். ஒரு அதே போல ஒருத்தங்களை நமக்கு பிடிக்கவே இல்லைன்னு வைங்களேன், அவங்க என்ன பண்ணாலும் நமக்கு தப்பா தான் தெரியும். இந்த ஆமான் உண்மையிலேயே எஸ்தர் பெட்ல படுத்து கிடக்கிறான். எதுக்காக படுத்து கிடந்தான் தெரியுமா?
எஸ்தர்ட்ட தப்பு பண்றதுக்கு இல்ல, எஸ்தர்ட்ட இறக்கத்துக்காக போய் கேட்டு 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 நம்மள மாதிரி ஜோமணி ஜோமணி தூங்குறது போல அவரும் கேட்டு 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 டயர்ட்ல படுத்துட்டாரு. ராஜா கண்ணுக்கு எப்படி தெரியுது? அது எப்பவுமே அப்படிதான். ஒருத்தங்களை நமக்கு பிடிச்சிட்டுன்னு வைங்களேன், அவங்க பண்ண தப்பு கூட நமக்கு தப்பா. இவ்வளோ வேற கொல்லணும்னு சொல்லும் போது இந்த ராஜா நல்ல ராஜா, அகஸ்வேரு ராஜா, என்னப்பா செய்ப்பான்னு சொல்லிட்டு அவன் கூட ஒயின் குடிக்கிறாரு. ஏன்னா அப்போ ஆமானா ரொம்ப பிடிக்கும், இப்போ ஆமான பிடிக்கவே இல்லை. அதனால அவன் முகத்தை மூடு, அவன் முகத்தை மூடு. நல்ல வேளை தூக்கு முறை செஞ்சிருந்தான். இல்லைன்னா ரெண்டு நாள் காவல்ல கூட, காவல் வச்சு ரெண்டு நாள்ல கூட ராஜா மனசு மாறி இருக்கும். ஆண்டவர் விட மாட்டார்ல. என் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர், இவனை என்ன பண்ணலாம்? அப்போ ராஜாவே இவர் தான் ஒரு தூக்கு முறை செஞ்சு வச்சிருக்கிறாரு, அப்படி அதுலயே போட்டு. அதுக்கப்புறம் இப்போ அவருக்கு யாரை பிடிக்க ஆரம்பிக்குது தெரியுமா? எஸ்தரையும் மொர்தெகாயும். ஆமான் கையில் இருந்த அந்த மோதிரத்தை வாங்கி நான் வச்சுக்கோ, உன் இஷ்டப்படி. என்ன அதன் அர்த்தம்? நீ எழுதி ஏன் மோதிரத்தை வச்சு நீயே முத்திரை போடு. ரொம்ப ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரின் பள்ளத்தாக்குல நடக்கிறவங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கிஃப்ட் இது. எழுது, எழுது, நீ எழுது, உனக்கு என்ன வேணும் எழுது, எழுது, நீயே முத்திரை போடு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் சொல்லுகிறது எஸ்தரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம், எட்டாவது அதிகாரம் அதனுடைய பத்து பதினான்கு வசனங்களை பார்த்தீங்கன்னா, இந்த கட்டளை வேகமாய் வேகமாய் அனுப்பப்பட்டது. வேகமாய் ஓடி போய் எல்லாத்தையும் கொடு. அப்படி அந்த கட்டளை கொடுக்கப்பட்டதும் பதினான்காவது வசனத்திலே பாருங்கள்.
அப்படியே வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறின அஞ்சற்காரர் ராஜாவின் வார்த்தையினாலே ஏவப்பட்டு தீவிரத்தோட புறப்பட்டு போனார்கள்.
அப்படியே
அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் கொடுக்கப்பட்டது.
இனி பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மொர்தெகாய்
அப்பொழுது மொர்தெகாய் இள நீலமும் வெண்மையுமான ராஜவஸ்திரம் தரித்தது,
இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரம் பெரிய பெரிய பொன்முடியும் பொன்முடி பட்டும்
பெரிய பொன்முடியும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவின் இடத்திலிருந்து.
ராஜாவினிடத்தில் புறப்பட்டான். புறப்பட்டு
நாலாவது அதிகாரத்துல அவன் எப்படி வந்தான் தெரியுமா? எப்படி வந்தான்? இனி என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில சுகம் போச்சு, என் வாழ்க்கையில சந்தோஷம் போச்சு, என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் போச்சு, இனி அவ்வளவுதான், எல்லாமே போச்சுன்னு ராஜாவின் இடத்தில் வந்தவன ராஜா எப்படி திருப்பி அனுப்புறார் தெரியுமா? எதுவுமே போகல, நஷ்டப்பட்டது, இழந்தது. ஆமென். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த உன்னை திரும்ப உயிர்ப்பித்து திரும்ப உயிர்ப்பித்து மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் தேற்றுவேன். நாகூம் இரண்டாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் அப்படித்தானே தீர்க்க தரிசனமாய் சொல்லி இருக்கிறார். வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுகிறது போல இஸ்ரவேலின் மகிமையையும்
திரும்பி வர பண்ணுவார்.
ஆண்டவர் சமூகத்துல. ஆனாலும் அப்ப எஸ்தர் கொடுக்கிற அந்த கரண்ட் சிச்சுவேஷன் கரண்ட் சொல்யூஷன் இல்ல, எனக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் தேவை. அவன் வஸ்திரத்தை கிழித்து வந்தான். திருப்பி போகும்போது எத்தனை பேர் நம்புறீங்க? நான் அழுகையோடு அப்பாட்ட வரேன், என் ஆர்ப்பரிப்போடு திருப்பி அனுப்ப போகிறான். என் வீட்டுல நஷ்டப்பட்ட ஆடல் பாடல் சத்தம் திரும்ப கேட்க போகிறது. ஸ்தோத்திர சத்தம் திரும்ப கேட்க போகிறது. மணவாளனின் மணவாட்டியின் சத்தம் கேட்க போகிறது. துதிக்கிற சத்தம் கேட்க போகிறது. நீதிமான்களுடைய கூடாரத்துல கேட்கிற சத்தம் என் கூடாரத்துல திரும்ப கேட்கப்பட போகிறது. இது கர்த்தராலே ஆகும். ராஜாக்களுடைய இருதயம் கர்த்தர் கையில இருக்கிறதா? அதை அவர் இஷ்டப்படி என்ன செய்கிறாரா? திருப்புகிறார். பாத்தீங்களா? ஆமான ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்குது. இப்ப ஆமான பார்த்தாலே இவன் ராஜாவே நினைச்சிட்டார், இவன் தப்பு பண்ணதா வந்திருப்பான், இவன் ஏதாவது பண்ணியிருப்பான். ஆமென். அவன் முகத்தை மூடு, அந்த முகத்தை பார்க்கவே பிடிக்கல. நே சில நாளைக்கு முன்னாடி ஆமான் கூட தான் இருந்து டின்னர், இப்ப பார்க்கவே பிடிக்கல. அது வரைக்கும் திரும்பி மொர்தெகாய் வீட்டுக்கு வரும்போது இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, இவன் ரெட்டுடுத்தி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறத கூட யாரால பார்க்க முடியல தெரியுமா? ஆமானால பார்க்க முடியல. ஏன்னா அவன் அழுதுட்டு இருக்கிறான். இவன் அழுதுட்டு இருந்தா பிரச்சனை பெருசாயிரும், அதனால இவனை முடிச்சிடலாம். இந்த ஜெபிக்கிறவனை முடிச்சிடலாம் நினைக்கிறவன் அவனுக்கே குழி வெட்டுறான்னு அர்த்தம். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நான் இந்த ஒரு பாயிண்டோட முடிக்கிறேன். கர்த்தர் அனுமதித்தால் மீதி காரியத்தை அடுத்த வாரம், இல்லைன்னா வேற செய்தி. ஆமென். ஆனா ஒரே ஒரு சத்தியத்தை சொல்லிவிட்டு ஜெபிக்கிறேன். நீங்க தேவ சமூகத்துல எப்படி வரீங்களோ அதுல ஒரு மாற்றம் உண்டாகும். அதுல ஒரு மாற்றம் உண்டாகும். இந்த அகஸ்வேரு ராஜாவினிடத்துல அழுதுட்டு வந்தவனுக்கு இப்படி ஒரு மாற்றத்தோடு திரும்பி அனுப்புவார்னா நம்ம பெரிய ராஜா கிட்ட வந்திருக்கிறோம்.
ஆமென். நீங்க இந்த நம்பிக்கையோட உங்க வீட்டுல, எங்க வீட்டுல இனி இந்த சத்தத்துக்கு வாய்ப்பே இல்லை, இனி இது என் வாழ்க்கையில சான்ஸே கிடையாது. அப்படி ஏதாவது காரியத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்களா? மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாமா? எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்று முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
இன்னும் களிப்பின் சத்தமும்
இன்னும் எல்லாரும் சொல்லுங்க, ஆ வாசிங்க.
மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ஆ ம் ஆ ஆ ம் ம் கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அவர்கள் முன்னிருந்தது போல் இருக்கும்படி
இந்த வார்த்தை அவர்கள் முன்னிருந்தது போல் இருக்கும்படி.
தேசத்தின் சிறையிருப்பை
ஆமென், ஆமென். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நீங்க இருக்கிறது கொஞ்சம் கஷ்டத்துல தான். ஆனா ஆண்டவர் மனசுல எப்படி இருக்கு தெரியுமா? முன்னாடி நீ இவ்வளவு ஹாப்பியா இருந்த தெரியுமா, சந்தோஷமா இருந்த தெரியுமா, முன் இருந்தது போல இருக்கும்படிக்கு தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன். பதினான்காவது வசனம், இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலின் குடும்பத்துக்கும் யூதாவின் குடும்பத்துக்கும் சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுவேன்.
அப்பொழுது பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து விஷ் பண்ணி சொல்லுங்க, நாட்கள் வரப்போகுது, நாட்கள் வரப்போகிறது. அப்படி முகத்தை பார்த்து சிரிச்சு சொன்னீங்கன்னா அவங்க சந்தோஷமா வீட்டுக்கு போவாங்க. நாட்கள் வரப்போகிறது, வார்த்தை நிறைவேறும் நாள், நன்மை முளைக்கும் நாள், முன்னிருந்தது போல இருக்கும் நாள். காரணம், அவர் வேகமாய் வருவார். நல்ல கைகளை தட்டி வேகமாய் வருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். முன்னிருந்தது போல. சில காரியங்களை சில காரியங்களை சில நேரத்துல அப்படியே அந்த சின்ன வயசு அதெல்லாம் மிஸ் பண்ணுவோம் லைஃப்ல. எல்லாரும் சேர்ந்து ஆமென் சந்தோஷமாய் நிறைய காரியங்கள் நம்ம லைஃப்ல சிலது மிஸ் ஆயிட்டு மிஸ் ஆயிட்டு. இந்த மொர்தெகாய் நினைச்சிருப்பாரா, இனி நான் நல்ல ட்ரெஸ் உடுத்திருப்பேன். ஆமென். என்ன நாலு குறிச்சாச்சுல, கர்த்தர் மாத்தினார் பார்த்தீங்களா? ஆமென். எனக்கு அஞ்சு பாயிண்ட் சொல்றது மேட்ரு கிடையாது. இந்த செய்தி ஆவியானவர் பேசுகிறார். முன்னிருந்தது போல. கொஞ்சம் அவங்க அந்த நல்ல நாட்களை அப்படியே நினைச்சு பாருங்க.
அந்த நல்ல நாட்களை நினைச்சு பாருங்க. இனி இனி வாய்ப்பே இல்லை அப்படி சொல்றீங்களா? ஐயோ சிலர் நாங்க இழந்துட்டோமே, அந்த இடத்துல அவர் இருப்பார். முன்னிருந்தது போல விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பிச்சு. நம்புறவங்க நல்ல கையை தட்டி ஆமென்.